அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனல்ல நாம வீடியோல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்துல நடக்கக்கூடிய சில சுவாரஸ்யமான பதிவுகளை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்க தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் தற்போது வெளியாகக்கூடிய புது படங்கள் என்ன, அதனுடைய விமர்சனங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். விஜயின் மகன் பத்தின ஜோசப் சஞ்சய் இயக்கக்கூடிய முதல் படத்தின் டைட்டில் தற்போது வெளியாகி ரொம்ப இணையதள வைரல் ஆயிட்டு வருது. அது என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவர்னு சொல்லக்கூடிய விஜய் கடைசியாக நடித்த படம் தான் ஜனநாயகன். இந்த படம் வருகின்ற பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக இருக்குது. விஜயின் கடைசி படம் என்பதால ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. திரைத்துறையில இருந்து விலகி அரசியல் கவனம் செலுத்தி வரக்கூடிய விஜய் தனது மகனுக்கு திரைத்துறையில வழிவிட்டார்னே சொல்லலாம். ஏன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நடிகர் விஜயினுடைய மகனும் ஜோசப் சஞ்சய் படம் இயக்கி இருக்காரு. தான் இயக்கும் முதல் படத்திலேயே பார்த்தீங்கன்னா நடிகர் சதீப் கிஷோனை முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்க வைத்திருக்காராம். இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்திருக்குங்க. அத்துடன் பார்த்தீங்கன்னா சஞ்சயுடைய தயாரிப்பு நிறுவன JSK media நிறுவனமும் இணைந்து தயாரித்திருக்கு. இந்த படத்திற்கு தமன் இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல இயக்கும் போது முதல் படத்தின் புதிய அப்டேட்டையும் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தா ஜோசப் சஞ்சய் இயக்கும் இந்த படத்துல தலைப்பு இன்று காலை 10 மணிக்கு வெளியானுச்சு. பட தயாரிப்பு நிறுவனம் நேற்று அறிவித்தது. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இயக்குனராக அறிமுகமாகக்கூடிய முதல் படத்துல பார்த்தீங்கன்னா சிக்மான்னு பெயரிட்டிருக்காங்க. படக்குழு போஸ்டர் வெளியாகி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி வருதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச கோவில விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் சாமி தரிசனம் செய்து வீடியோ காட்சி தாங்க. இயக்குனர் விக்னேஷ் சிவன் பார்த்தீங்கன்னா லவ் இன்ஸ்ட்ரேஷன்ஸ் கம்பெனி திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன், கீர்த்தி செட்டி முன்னணி கதாபாத்திரத்துல நடித்திருக்காங்க. இந்த படத்தை நயன்தாரா விக்னேஷ் சிவனுடைய ரவுடி பிக்சர்ஸ் 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோ நிறுவனம் இணைந்து தயாரித்திருந்துச்சு. இந்த படம் தீபாவளிக்கு வெளியாகி இருந்த நிலையில டியூப் படம் ரிலீஸ் தள்ளி போனது. இதற்கிடையே பார்த்தீங்கன்னா விஷ்ணு எடவன் இயக்கத்துல கவின் நடிக்கக்கூடிய படம் ஹாய். இந்த படத்துல கவினுக்கு ஜோடியாக நயன்தாரா நடித்து வராங்க. இந்த நிலையில தாங்க விக்னேஷ் சிவனும் நயன்தாரா தம்பதி இருவருமே கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வந்திருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜைனில் உள்ள மகா காலேஸ்வரர் கோவில்ல இயக்குனர் விக்னேஷ் சிவனும் அவரது மனைவியுமான நடிகையுமான நயன்தாரா இருவருமே சாமி தரிசனம் செய்திருக்காங்க. இவங்களோட ஸ்ரீலாவுல சாமி தரிசனம் செய்திருக்காங்க. கோவிலில் இருந்து நந்தி சிலைக்கு விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்த காட்சி தற்போது வெளியே இருக்குங்க. அடுத்ததாக என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல நடிகரும் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் நடித்து தற்போது வெளியாக இருக்கக்கூடிய படத்திற்கு சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. அது என்ன சான்றிதழ்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. தீயவர் குலை நடுங்கக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 2ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியானுச்சு. அறிமுக இயக்குநரான தினேஷ் லட்சுமணன் இயக்கத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்த படம் தாங்க இந்த தீயவர் குலை நடுங்கக்கூடிய படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆக்ஷன் த்ரில்லராக உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்தில் JS arts பட நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் ஜே அருண்குமார் தயாரித்திருக்காங்க. இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்திருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா வெளியாகிய தேதி குறித்து படக்குழு சமீபத்தில் அறிவித்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த படம் நவம்பர் 21ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாகனு படக்குழுவும் தெரிவித்திருக்காங்க. இந்த நிலையில தாங்க இந்த படத்திற்கு பார்த்தீங்கன்னா தணிக்கை குழுவும் UA சான்றிதழ் வழங்கியிருக்கு. படக்குழு போஸ்டர் வெளியிட்டு அறிவித்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்தில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை தான் கீர்த்தி சுரேஷ். இவங்க நடிப்பில் பார்த்தீங்கன்னா ரிவால்வர் ரீட்டா 28ஆம் தேதி ரிலீஸ் ஆனுச்சு. கடந்த ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்ட இருந்து தள்ளி போன படம் தாங்க இது. கீர்த்தி சுரேஷ் கதை நாயகியாக நடித்துள்ள இந்த ரிவால்வர் ரீட்டா படத்தை the root the fashion studio நிறுவனம் இணைந்து தயாரித்திருந்துச்சு. சரஸ்வதி சபதம் படத்தை இயக்கிய JK Satru இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காராம். ஷோன் ரோல்டன் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல படப்பிடிப்பு கடந்த ஆண்டே நிறைவடைந்துடுச்சு. ஆனா இந்த படத்தின் பெயர் டீசர் வெளியாகி படமும் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டது. ஆனா படம் குறிப்பிட்ட தேதியில ரிலீஸ் ஆகாம தொடர்ந்து தாமதமாகி கொண்டே தாங்க இருக்குது. இந்த நிலையில வருகின்ற 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகுன்னு அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்திருக்காங்க. இதுல கதாநாயகியாக தான் ராகு தத்தா படத்துல கீர்த்தி சுரேஷ் நடித்திருந்தாரு. இந்த படம் சரியாக ஓடல. இந்த நிலையில ரிவால்வர் ரீட்டாவின் வெற்றிக்காக காத்திருக்கிறாங்களா நடிகை கீர்த்தி சுரேஷ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்புவினுடைய ஸ்டில்ஸ் தற்போது ரொம்ப வைரலாகி வருதுங்க. சமுத்திரகனி, கிஷோர், ஆண்ட்ரியா, இயக்குனர் நெல்சன் உள்ளிட்ட நடிக்க இருக்காங்க இந்த படத்துல. சிம்பு இந்த படத்துல இளமையிலும் முதுமைன்னு இரண்டு தோற்றத்துல நடிப்பதாக சொல்லப்படுது. நடிகர் சிலம்பரசன் பார்த்தீங்கன்னா தக்லைக் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததாக இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கக்கூடிய படத்துல நடித்து வராரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வட சென்னையினுடைய நடக்கும் கேங்ஸ்டர் திரைப்படமாக உருவாகி வருதுங்க. இயக்குனர் வெற்றிமாறன் இந்த படத்துக்கு வட சென்னை படத்தோடு தொடர்புடைய அதே காலகட்டத்தோடு தொடர்புடைய மற்றொரு கதையை படமாக்கியிருக்காராம். இந்த படத்துல சமுத்திரக்கனி, கிஷோர், ஆண்ட்ரியா, இயக்குனர் நெல்சன்னு பலரும் இணைந்து நடித்திருக்காங்க. அனிருத் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு.
கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவாகி இருக்குதுங்க இந்த படம். சிம்பு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இளமை முதுமைன்னு ரெண்டு தோற்றத்தில் நடிப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கிடையில் அரசன் படத்தின் ப்ரோமோ வீடியோ வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரிக்க செய்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தெலுங்குல வெளியாக இருக்குதுன்னு சொல்லப்படுது. அரசன் படத்தின் படப்பிடிப்புகள் வருகின்ற 24ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளதாகவும் தகவல் வெளியானுச்சு. வெற்றிமாறனோடு முதல் படம் என்பதால படத்திற்காக பார்த்தீங்கன்னா சிம்பு தீவிரமாக தயாராகி வருவதாகவும் சொல்றாங்க. இந்த சூழல புதிய லுக்கில் சிம்பு இருக்கக்கூடிய புகைப்படங்கள் தாங்க இணையத்தில் வைரலாக வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்தில் முன்னணி நடிகராக களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய கவின் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்கள்ல நடித்து வராரு. இவர் நடிப்பில் லிஃப்ட், டாடா ஸ்டார்னு உள்ளிட்ட படங்கள் நல்ல பெயர் வாங்கியிருக்குங்க. சமீபத்தில் வெளியான படமும் பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் படம் நல்லா தான் இருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து கவின் அறிமுக இயக்குனரான விக்ரனன் அசோக் இயக்கக்கூடிய மாஸ்க் என்கின்ற படத்தில் நடித்திருக்காங்க. இந்த படத்தில் கவினும் ஆண்ட்ரியா முக்கிய வேடத்தில் நடித்திருக்காங்களாம். தெலுங்கு நடிகையான ருஹிணி சர்மா கதாநாயகியாக இந்த படத்தில் நடித்திருக்காங்க. இவங்களை தவிர பார்த்தீங்கன்னா சார்லி, பாலா, சரவணன், விஜோ அர்ஜுனா, சந்தோஷ் உள்ளிட்ட பலரும் நடித்திருக்காங்க. வெற்றிமாறனுடைய கிராஸ் ரூட் ஃபிலிம்ஸ் நிறுவனமோ பிளாக் மெட்ரல் நிறுவனமோ இணைந்து இந்த படத்தை தயாரித்திருக்கு. இந்த படத்திற்கு யார் இசையமைத்திருக்காங்கன்னா ஜிவி பிரகாஷ் தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 21ஆம் தேதி உலகளவில் வெளியாக இருக்குது. இந்த நிலையில இந்த படத்தினுடைய ட்ரைலர் இன்று வெளியானுச்சு. இந்த ட்ரைலர் வெளியீட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடிகர் கவின் பேசியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களை வாழ்த்த வந்த அனைவருக்குமே நன்றி. விஜய் சேதுபதி அண்ணாவுக்கும் நன்றி. அவருடைய பீட்சா படத்தில் தான் நான் அறிமுகமானேன். நான் விரும்புவதை விருப்பத்துடன் செய்தா அது நடக்குன்னு நிரூபித்திருக்காரு. வெற்றிமாறன் சார் அவரெல்லாம் கூப்பிடுவார்னு நான் நினைத்தவே பார்க்கல. அவர் ஆஃபீஸ் இருந்து கால் வந்துச்சு. அவரை தான் கதை சொன்னார். அவரே கதை சொல்கிறாருன்னு அவர் கதை மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டுச்சு. அவர் சொக்கலிங்கம் சார் பற்றி மிக பெருமையாக சொன்னார். இந்த படமே ஜெயித்தே ஆகணும்னு அது ஆடுகளம் இன்டர்வல் மாதிரி இருந்திருக்கு. கண்டிப்பாக பந்தயம் அடித்திடுவேன்னு சார். ஆண்ட்ரியா மேடம் தன் முதல் கதை கேட்டாங்க. அவர் நடிப்பு மிக சிறப்பாக பேசப்பட்டுச்சு. ஜிவி சார் இத்தனை வேலைகளை எப்படி செய்கிறான்னு ஆச்சரியமாக நான் பார்த்தேன். சார் உடலே பார்த்துக்கோங்க. பவன் சார், ரெடி சார் நடிப்பு கண்டிப்பாக பேசணும். படத்தில் வேலை பார்த்த அனைவருக்குமே நன்றி. இந்த படம் வருகின்ற 21ஆம் தேதி திரைக்கு வருது. அனைவரும் பார்த்து ரசிப்பீங்கன்னு சொன்னாரா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யூடியூபர் விளக்கம் அளித்த பதிவு தாங்க தற்போது ரொம்ப பேசும் பொருளாகி இருக்கு. நடிகை கௌரி கிஷோரினுடைய எடை குறித்து பார்த்தீங்கன்னா எழுப்பிய கேள்வி தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக யூடியூபர் கார்த்திக் விளக்கம் அளித்திருக்காரு. 96 மாஸ்டர் கர்ணன் உள்ளிட்ட படங்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடித்திருந்த நடிகை தாங்க கௌரி கிஷனுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதர்ஸ் திரைப்படம் நேற்று வெளியானுச்சு. திரைப்பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி கடந்த 4ஆம் தேதி நடைபெற்றிருக்கு. அப்போது பார்த்தீங்கன்னா ஹீரோ ஆதித்யன் மாதவனிடம் ஹீரோயினை தூக்கி வைத்து நடனம் ஆடியது வெயிட்டாக இருந்துச்சான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. யூடியூபர் ஒருவருடைய கேள்வி கேட்டதாக சொல்லப்படுதுங்க. அதற்கு ஹீரோ சமாளிக்கும் வகையில் பதிலளித்திருக்காரு. கௌரி கிஷோர் வெகுவாக பாதிக்க மற்றொரு பேட்டியில இது பற்றி பேசிய கௌரி கிஷோர்னு அநாகரிக கேள்வியை யூடியூபர் கேட்டதாக தெரிய வருது. பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகை கௌரி கிஷனுடன் தவறான கேள்வி எழுப்பிய யூடியூபருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கமும் மலையாள நடிகர் சங்கமும் திரைப்பிரபலங்கள்னு பலரும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக கௌரி கிஷனும் நேரடியாகவே மறைமுகமாகவோ உருவக்கேலி செய்வதை ஏற்க முடியாதுன்னு அறிக்கை வெளியிட்டாங்க. நடிகை கௌரி கிஷன் எடை குறித்து அநாகரிக கேள்வி எழுப்பியதுக்கு தொடர்பாக வருத்தம் தெரிவித்து யூடியூபர் வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.